அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Salem Irumbalai main road Kollapatti bus ஸ்டாப்பிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும், பால் பண்ணை பஸ் ஸ்டாப்பிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ரெண்டரை ஏக்கர் பூமி வியாபாரத்துக்கு வந்திருக்குது. அற்புதமான இடம். இங்கே பாருங்கள். இது என்னென்னா ஒரு சிறப்பு, இது நம்பர் ஒன் வீட்டுமனை அமைப்பதற்கு ஏற்ற இடம். இங்கே இரண்டாவது விவசாயத்துக்கு ஏற்ற இடம், மூன்றாவது ஃபார்ம்லேண்ட் அமைப்பதற்கு ஏற்ற இடம். இந்த என்ன ஒரு சிறப்புன்னா, அக்கம் பக்கம் மார்க்கெட் ரேட் ஒரு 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 சென்டின் விலை நாலே கால் லட்சம் சொல்கிறாங்க. இங்கே அக்கம் பக்கம் ஒரு சதுரடியின் விலை மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபா போயிட்டுருக்கு. அற்புதமான இடம். இங்கே பாருங்கள், இது இங்கே இந்த மெயின் ரோடு வந்து கொல்லப்பட்டியிலிருந்து இந்த சைட்டுக்கு அரை கிலோமீட்டர் வரத்துக்கு பாருங்கள் மெயின் ரோடு. இந்த கொல்லப்பட்டியிலேருந்து வந்தால் இந்த நிலத்துக்கு அரை கிலோமீட்ரு இப்படியே வந்துடலாம். இந்த ரோடு ரெண்டு ரோடு இருக்குது பாருங்கள், மூணு ரோடு இருக்குது. இது வந்து சித்தனூர் பால் பண்ணையிலேருந்து வந்தோம்னா அப்படியே வந்து இதில் ஜாயிண்ட் ஆகிக்கலாம். ரெண்டு ரோடு மூணு ரோடு இதுக்கு ஜாயிண்ட் இருக்குது. வீட்டுமனை அமைப்பதற்கு அருமையான இடம். இந்த ரெண்டரை ஏக்கர் சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.